எங்கள் அரசரே போற்றப் பெறுக. எங்கள் குற்றம் கண்டு இரக்கம் கொண்டவர் நீர் ஒருவரே. ஏப்ரல் பதினான்காம் தேதி புனித வாரம் திங்கள்கிழமை. புனித லிட்வினா நினைவு. மறையுரை சிந்தனை. இன்றைய முதல் வாசகத்தில் இறைவாக்கினர் எசாயா இவ்வுலகிற்கு வரவிருக்கும் புது நம்பிக்கையின் அடையாளமான இயேசுவை குறிப்பிடுவது மட்டுமல்லாமல் அவரது தெய்வீக குணநலன்களையும் சுட்டிக்காட்டுகின்றார். நம் வாழ்விலும் இயேசுவை போல் பிறரையும் அன்போடு ஏற்று உதவி செய்து மகிழ்ச்சியான வாழ்வு வாழ அழைக்கப்படுகின்றோம். தாவீது அரசரைப் போல கடவுள் மீது முழு நம்பிக்கை வைத்து எத்தகைய துன்பம் வந்தாலும் இறைவனை பற்றி கொண்டு வாழ மன்றாடுவோம். உறுதியான நம்பிக்கையோடு வாழ்க்கையை எதிர்கொண்டு கடவுளின் ஒளியாய் சுடர்விட்டு விளங்க இயேசுவைப் போல் தியாகத்துடன் வாழ்ந்து கடவுளின் திருவுளத்தை நிறைவேற்றுவோம்.